நினைவுகள் பல கொடி நிரந்தரம் ஒரு நொடி நம்மளுடைய வாழ்க்கை நிரந்தரம் தான் அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும் வாழ்க்கை போராட்டங்களில் இருந்த நமது வாழ்வு இருக்க அனைத்து உறவுகளுக்கும் நிச்சயம் இல்லம் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போலாம் இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கடவுளுக்கு நிகையானவர் அதாவது வந்து கடவுளின் குணம் படித்த மனிதர்கள் பூமியில் வாழ்வது அரிது கடவுளாகவே வாழ்வதும் அரிது மனிதனை காப்பாற்றக்கூடிய அனைத்து மனிதர்களும் கடவுளே ஆமாங்க அந்த வகையில் இன்னைக்கு மேஜர் முகந்தன் வரதராஜர் அவர்களுடைய நினைவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் அவருடைய நினைவை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கங்க இந்த நிகழ்வு யார் மனதை புண்படுத்தவோ யாரும் காயப்படுத்தவோ யாரும் குறிப்பிட்டு தாக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வு அல்ல இது முழுக்க முழுக்க அவருடைய நினைவுக்காக மட்டுமே மட்டுமே சொல்லி அவருடைய நினைவுக்குள்ள போலாம் வாங்க இது மூட நம்பிக்கையை விதிக்கும் நிகழ்வு அல்ல தன்னம்பிக்கையை விதிக்கும் நிகழ்வு சொல்லி அந்த நிகழ்வுக்குள்ள போலாம் ஹாய் வணக்கம் மேஜர் முகந்தன் வரதராஜன் அவருடைய ஆன்மா இருக்கு முகந்தன் மதிப்புக்குரிய மேஜர் முகந்தன் ஐயா அவர்களுடைய ஆன்மா இருக்கா உங்களுடைய ஆன்மா இருக்கா உங்களுடைய இருக்கா உங்களுடைய குரல் ஒழிக்குமா உங்களுடைய குரல் ஒழிக்குமா காத்துக்கொண்டிருக்கிறோம் உங்களுடைய குரல் ஒழிக்குமா ஒழிப்பது உங்களுடைய குரலாக இருந்தால் மகிழ்ச்சி எங்களுக்கு உங்களுடைய குரல் ஒழிக்குமா காத்துக் கொண்டிருக்கிறோம் உங்கள் குரல் ஒழிப்பதற்காக மட்டுமே நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க உங்களுடைய குடும்பத்தாருக்கும் வாட் இஸ் யுவர் ட்ரீம் உங்களுடைய கனவு என்ன வாட் டு யூ வாண்ட் டு சே டு யுவர் ஃபேமிலி உங்கள் குடும்பத்தாருக்கு நீங்கள் சொல்ல விரும்பும் விஷயம் என்ன காத்துக் கொண்டிருக்கிறோம் உங்கள் குரல் ஒழிப்பதற்காக மட்டுமே தேங்க்யூ டு தி வேர்ல்டு பீப்புள்ஸ் சர் ஆஃப் ஹெல்ப் நீங்கள் செய்த அந்த புண்ணியம் கண்டிப்பா உலக மக்களே உங்களுக்கு தலைவணங்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கும் கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நல்லது செய்த மாமனிதர் என்றும் வாழ்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில காத்துக்கொண்டிருக்கிறோம் நீங்க மக்களுக்கு சொல்ல விரும்பும் விஷயம் என்ன நீங்க மக்களுக்கு சொல்ல விரும்பும் விஷயம் என்ன உங்களை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கும் மகிழ்ச்சி உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு

உங்களுடைய வரலாறு உங்களுடைய கதை காவியமானதை பார்த்து உங்களுக்கு மகிழ்ச்சியா உங்களுடைய கதை உங்களுடைய அந்த ஒரு விஷயம் காவியமாகி இந்த இடத்துல மக்கள் மதியில பிரபலமாகிட்டு இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குதா உங்களுக்கு அந்த விஷயம் மகிழ்ச்சி அளிக்கிறதா

நீங்கள் இறுதியாக சொல்ல பிரிவு என்பது ஒரு மனிதனை பல வகையில் ஆட்கொள்ளும் பிரிவு என்பது சாதாரணமல்ல பிரிவு கொடுக்கக்கூடிய வழியும் சாதாரணமல்ல நீங்கள் இந்த உலகை விட்டு போகும் பொழுது உங்கள் மனதில் தோன்றிய கடைசி ஆசை என்ன கடைசி விஷயம் என்ன கடைசியாக நீங்க யோசிச்ச விஷயம் என்ன மக்களுக்காகவும் நாட்டிற்காகவும் தியாகம் செய்த நீங்கள் கடைசியாக கடைசியாக நீங்க யாரை நினைச்சீங்க என்ன விஷயத்தை நினைச்சீங்க நீங்கள் மீண்டும் பிறப்பெடுப்பீங்களா உங்களுக்கு மறுபிறப்பு உண்டா உங்களுக்கு உண்டா உங்களுக்கு மறுபிறவி உண்டா மீண்டும் இந்த உலகில் பிறப்பிப்பா ஆத்மூலகம் உங்களுக்கு எளிதா இருக்கா கஷ்டமா இருக்கா ஆத்மூலகத்தில் ஆத்மூலகத்துல அமைதியா இருக்கீங்களா ஆத்மூலத்துல அமைதியா இருக்கீங்களா உருமாற முடியுமா எங்கள் முன்னால ஏதாவது ஒரு ஈயாக நீங்க முடியுமா ஈயாக நீங்க வர முடியுமா மீண்டும் ஒரு கடவுள் எங்களுக்கு காட்சி கொடுப்பாரா உங்களை கடவுளாக உங்களை கடவுளாக தான் பார்க்கிறோம் அந்த கடவுள் இப்ப காட்சி தருவாரா எங்களுக்கு கடவுளின் தரிசனத்திற்காக நாங்கள் கொண்டிருக்கிறோம் நீங்கள் வந்து காட்சி கொடுப்பீங்களா உங்கள் காவியத்தில் வரக்கூடிய அனைத்து விஷயமும் உண்மையா உங்கள் காவியத்தில் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உண்மையா நன்றி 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 நன்றிகளை பல உறுத்தாக்கி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம் எவ்வளவு நன்றிகள் சொன்னாலும் மிகையாகாது அவ்வளோ ஒரு தெய்வ நிலையில் இருக்கக்கூடிய நீங்க மக்களுக்காக வாழ்ந்து யாரும் செய்ய துணியாத ஒரு விஷயத்தை தியாகத்தை செய்த ஒரு மாமனிதர் என்றுமே கடவுள்தான் கடவுள் என்பது கண்டிப்பாக கடவுளாகவே வாழணும் கடவுள் என்பது வார்த்தை அல்ல கடவுள் என்பது கருணை அன்பு பாசம் நேசம் எல்லாம் கொண்டது கண்டிப்பாக அனைத்தும் உங்களிடம் இருந்து மீண்டும் பிறப்பெடுக்கும் பொழுது நல்லதொரு பிறப்பிடுக்கணும்னு வேண்டிக்கிற மக்களை இவரிடம் நீங்கள் இன்னும் ஏதாவது கேள்விகள் கேட்கணும்னு ஆசைப்பட்டா பாட்டு வரும் அந்த கேள்விகளை இங்கே கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்க கொடுத்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் பாட்டுல அந்த கேள்விகள் ஒளிபரப்பாகும் நன்றிகள் கண்டிப்பா நல்லது ஒரு விஷயங்கள் அரங்கேறணும் நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் நடக்கணும் இவரோட ஆத்மா சாந்தி அடையணும் இலை நம்மளும் வேண்டிப்போம் கடவுள் இருக்கும் வரை கருணைவா அன்பு என்று வாழும் அன்பு என்றும் வெல்லும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க உங்களுடைய ஆதரவு என்றும் தேவை என்றும் தொடரணும் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை முடிச்சுக்கிறேன் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல இவர்களிடம் இவரிடம் கேட்க வேண்டிய கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பா நல்லதொரு விஷயங்கள் எல்லாருக்கும் நடக்கட்டும் நன்றி வணக்கம் மக்களே